இயல் 3 நோயும் மருந்தும். நோயும் மருந்தும் சொல்லும் பொருளும். தீர்வன என்பதன் பொருள் நீங்குபவை. உபசமம் என்பதன் பொருள் அடங்கி இருத்தல். நிழல் இகழும் என்பதன் பொருள் ஒளி பொருந்திய. பேர்தற்கு என்பதன் பொருள் அகற்றுவதற்கு. திரியோக மருந்து என்பதன் பொருள் மூன்று யோக மருந்து. தெளிவு என்பதன் பொருள் நற்காட்சி. திறத்தன என்பதன் பொருள் தன்மையுடையன. கூற்றவா என்பது பிரிவுகளாக. பூணாய் என்பது அணிகலன்களை அணிந்தவர். பூணாய் என்பது அணிகலன்களை அணிந்தவளே. பிணி என்பது துன்பம். ஓர்தல் என்பது நல்லறிவு. பிறவார் என்பது பிறக்க மாட்டார். இந்த பாடலின் பொருள்: ஒளி பொருந்திய அணிகலன்களை அணிந்த பெண்ணே, நோயின் தன்மை பற்றி யார் வினவினாலும் அது மூன்று வகைப்படும் என அறிவாயாக. மருந்தினால் நீங்கும் நோய்களை ஒரு வகை, எதனாலும் தீராத தன்மையுடைய நோய்கள் மற்றொரு வகை. அடங்கி இருப்பன போல வெளித்தோற்றத்தில் தெரிந்தாலும் முற்றிலும் தீராமல் உள்ளுக்குள் இருந்து துன்பம் தருவன இன்னொரு வகை. அகற்றுவதற்கு அரியவை பிறவித் துன்பங்களாகும். இவற்றை தீர்க்கும் மருந்துகள் மூன்று. நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம் என்பவையே அந்த மருந்துகள். அதாவது இயற்கை இவற்றை தீர்க்கும் மருந்துகள் மூன்று. நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம் என்பவையே மருந்துகள். இவற்றை ஏற்றோர் பிறவித் துன்பத்தில் இருந்து நீங்கி உரிய இன்பத்தை அடைவர். நூல்வெளி. நீலகேசி ஐஞ்சிறுகாப்பியங்களுள் ஒன்று. இந்நூல் சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்குகிறது. கடவுள் வாழ்த்து நீங்கலாக 10 சருக்கங்களை கொண்டது. சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூலான இதன் ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. நீலகேசி காப்பியத்தின் தரும உரை சரும கக்கத்திலிருந்து இந்த இரண்டு பாடல்கள் இங்கு தரப்பட்டுள்ளன. உடல் நலம் பற்றி வருமுன் காப்போம் இயல் 3.